மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைய 12 நாட்கள் உள்ள நிலையில் மீன்வளத்துறை அதிகாரிகள் ராமேசுவரம்,பாம்பன்,மண்டபம் உள்ளிட்ட இடங்களில் விசைப்படகுகளை ஆய்வு செய்யும் பணி தொடங்கியது. தமிழகத்தில் மீன்களின் இனப்பெருக்க காலமாக கருதப்படும் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை 61 நாட்கள் விசைப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தடை கடந்த மாதம் 15ஆம் தேதி தொடங்கி அமலில் இருந்து வருகிறது. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம்,பாம்பன்,மண்டபம், தொண்டி, சோழியக்குடி, கீழக்கரை, ஏர்வாடி மற்றும் மூக்கையூர் ஆகிய துறைமுகங்களில் 1650க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் அந்தந்த துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டுள்ளது. தடைக்காலத்தின் போது விசைப்படகுகள் சீரமைப்பு பணி மற்றும் புதிய வலைகள் தயாரித்தல், படகுகளுக்கு வர்ணம் பூசுதல், படகில் எண்களை தெளிவாக எழுதுதல் உள்ளிட்ட பணிகள் மீனவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தடைக்காலம் நிறைவடைய 12 நாட்கள் உள்ள நிலையில் ராமேசுவரம்,பாம்பன்,மண்டபம் உள்ளிட்ட இடங்களில் உள்ள துறைமுகங்களில் விசைப்படகுகளின் உறுதித்தன்மை, ஆவணம், படகில் உள்ள இயந்திரத்தின் குதிரைத்திறன் உள்ளிட்டவற்றை மீன்வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ராமேஸ்வரம் துறைமுகத்தில் 3 பேர் கொண்ட 7 குழுக்களாக பிரிந்து நாட்டுப்படகில் சென்று விசைப்படகுகளை ஆய்வு செய்தனர். இதேபோன்று பாம்பன் துறைமுகத்தில் 2 குழுக்கள், மண்டபத்தில் 2 குழுக்கள் என தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர்.
எனக்கு செக் பண்ற டீம் உங்க இடத்துல இருக்காங்க. அப்படி எங்க போட்டையும் காமிச்சிருங்கப்பா. இந்த வாரம்.